வெளியே நிலா வெளிச்சம் பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஓரளவுக்கு வெளிச்சமா தெரியும்.
அக்கா, கண்ணை முழுங்கிற மாதிரி இருட்டா இருக்கும் அதே மாதிரியா?
கரண்ட் போன அன்னைக்கு கூட ஓரளவுக்கு வெளிச்சம் தெரியும். கும்ம இருட்டுன்னா என்னது, அமாவாசை அன்னைக்கு சுத்தமா வெளிச்சமே இருக்காது. இப்ப ஃபுல்லா கரண்ட் போயிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், வெளியே வந்து பார்த்தா ரொம்ப இருட்டா இருக்கும்ல, அது மாதிரி. இப்பயாவது நம்ம காலத்துல இன்வெர்டர் இருக்கு, ஓரளவுக்கு நம்மளுக்கு கரண்ட் அதுல இருக்கிற வரைக்கும் என்ன ஆகுது, நம்மளுக்கு லைட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம், ஃபேன் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த காலத்துல இல்ல எண்ணெய் ஊத்தி எண்ணெய் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நேரம். எவ்வளோ வசதியானவங்கனால என்னது கொஞ்சம் லிட்டர் தானே வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருக்கும், விளக்கு எண்ணெயெல்லாம் காலியா போய் அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கார் இருள எகிப்து தேசத்துல உள்ளவங்களுக்கு பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்கன்னு கூட தெரியலையாம். எந்திரிச்சு போனா எப்படி கீழே விழுந்துருவோம், ஒண்ணுமே தெரியலட்டா எப்படி இருக்கும், விழுந்துருவோம்னு பயந்துட்டு என்ன செய்யலையா, அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டுமே போகாம ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருந்தாங்களாம்.
ஒரே இடத்துல நிக்கிறாங்களா?
இப்ப நம்ம கூட இந்த தண்ணியெல்லாம் இந்த சைடு வந்தப்ப யாருக்குமே கரண்டே இல்லைல்ல தூத்துக்குடி ஃபுல்லா. அப்ப நம்மளுக்கு எப்படி நைட்டு இருட்டெல்லாம் என்னது ஒரு மெழுகுதிரி வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி கூட லைட்ஸ், இந்த சின்ன சின்ன டார்ச் லைட் அதெல்லாம் இல்லாததுனால ரொம்ப இருட்டா இருந்ததுனால பயந்து போய் அப்படியே உட்காந்துருக்கோம். எத்தனை நாள்னா 3 நாள்.